ஓம் சரவணபவா. என் அன்பு குழந்தையே, இந்த நல்ல நாளில் உன்னைத் தேடி வந்து உன் உள்ளத்தோடு பேசுவதற்காகவே இந்த கந்தன், இந்த முருகன் இப்போது உன் முன் நிற்கிறேன். இதுவரை நீ பார்த்த துயரங்கள், ஏமாற்றங்கள், கண்ணீர், மனவலி எல்லாமே உன்னை உடைக்க அல்ல, உன்னை உருவாக்கவே வந்தவை என்பதை இப்போது நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலம் வந்துவிட்டது என் செல்லமே. நீ நினைத்ததை விட நான் எப்போதும் உன் அருகில்தான் இருந்தேன். நீ தளர்ந்த போதும், நம்பிக்கை இழந்த போதும் கூட உன் தோளில் கை வைத்துக் கொண்டு, எழுந்திரு, இன்னும் பயணம் முடிவடையவில்லை என்று உன் மனசுக்குள் சொல்லிக்கொண்டே இருந்தேன். இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிற மாற்றங்கள் உனக்கே ஆச்சரியமாக இருக்கும். உனக்கு தீங்கு நினைத்தவர்களின் எண்ணங்களே உனக்கு சாதகமாக மாறும். நீ தடை என்று நினைத்த கதவுகளெல்லாம் உன் முன்னே திறக்கும். ஏனென்றால் உன் கர்ம வினைகளை சீராக்கி உன் வாழ்க்கையை ஒளி நிறைந்த பாதையாக்க வேண்டும் என்பது இந்த முருகனுடைய பொறுப்பல்லவா என் குழந்தையே. நீ இதுவரை ஏன் எனக்கு மட்டும் இப்படி சோதனை என்று கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் கிடைக்கப் போகும் காலம் இது. உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு அர்த்தம் உண்டு, ஒரு நேரம் உண்டு, ஒரு பயன் உண்டு. அதை நீ இப்போது உணர ஆரம்பிப்பாய். கவலைப்படாதே, நான் உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் எதிர்காலத்தையும் என் வேலின் நிழலில் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். நீ நினைக்கும் மாற்றங்கள் தாமதமாகலாம், ஆனால் தவறாக ஒருபோதும் நடக்காது. சரியான நேரத்தில் சரியான விதத்தில் எல்லாமே உன் வாழ்க்கையில் வந்து சேரும். உலகம் வேகமாக ஓடுகிறது என்று நீ பயப்பட வேண்டாம். ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் நீ தள்ளிப் போடாதே, தயங்காதே. இன்று செய்ய வேண்டியதை நாளைக்கு வைக்காதே. ஏனென்றால் முயற்சி செய்பவனுக்கே இந்த உலகம் வழிவிடும். அதிகம் யோசித்து பயந்து நிற்பவனை உலகம் முந்தி சென்றுவிடும். அதனால் உன் மனதில் தோன்றும் நல்ல எண்ணங்களை உடனே செயலில் இறக்கு. தோல்வி வந்தாலும் அது உன்னை வீழ்த்தாது, உன்னை இன்னும் உறுதியாக்கும். உன் சோர்வு, உன் உடல் வலி, உன் மன அழுத்தம் எல்லாவற்றையும் நான் பார்க்கிறேன் என் குழந்தையே. ஆனால் அவற்றைத் தாண்டி எழுந்து நிற்கும் சக்தியையும் நான் உனக்குள்ளே வைத்திருக்கிறேன். நீ அதை நம்பினால் போதும். உன் பணம், உன் நேரம், உன் உழைப்பு இனி வீணாகாது. ஒவ்வொன்றும் உன்னை உயர்த்தும் வழியில் பயன்படும். உன்னால் முடிந்த அளவு தர்மம் செய். நல்லதை பகிர்ந்து கொள். பிறருக்காக ஒரு சிறு நன்மை செய்தால் கூட அது உன் வாழ்க்கையில் பெரும் ஒளியாக திரும்பி வரும். என்னை முழுமனதோடு நம்பிய உன்னை நான் ஒருபோதும் கைவிடமாட்டேன். நீ தனியாக இல்லை. நீ வழி தெரியாமல் நின்றபோதும் நான் உனக்கு முன் சென்று பாதையை சீர் செய்து கொண்டிருக்கிறேன்.
கோபத்தை குறைத்துக்கொள். வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்து. ஒரு முறை சொன்ன வார்த்தை அம்பை போல திரும்ப வராது என்பதை நினைவில் வைத்துக்கொள். நிதானமே உன்னை உயர்த்தும், அவசரமே உன்னை பின்னடையச் செய்யும். உன் உறவுகளில் ஏற்பட்ட தூரம், தவறான புரிதல்கள் எல்லாம் இனி மெதுவாக கரையத் தொடங்கும். பேசாமல் விலகியவர்கள் கூட உன் வாழ்க்கையில் மீண்டும் புரிதலோடு நெருங்கி வருவார்கள். அதற்கும் நான் தான் காரணம். கடந்த காலத்தை சுமையாகச் சுமந்து கொண்டு இனி நடக்காதே. அது உன் அனுபவம் மட்டுமே, உன் அடையாளம் அல்ல. அந்த வழியை கடந்து வந்ததால்தான் நீ இப்போது பலமாக இருக்கிறாய் என்பதை உணர்வாய். இயற்கையை ரசிக்க கற்றுக்கொள். வாழ்க்கையை சற்று மெதுவாக சுவாசிக்க கற்றுக்கொள். மன அமைதி வந்தாலே உன் வாழ்க்கையின் பாதி பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். உன் மனதை காயப்படுத்தும் மனிதர்களிடமிருந்து சற்று விலகி நிற்பதில் தவறில்லை. அது உன் ஆன்மாவை காப்பாற்றும் ஒரு தேர்வு மட்டுமே. இப்போது நீ இருக்கும் துயரம் நிரந்தரமல்ல. காலம் மாறும், சூழ்நிலைகள் மாறும். உன் வருங்காலம் ஒளியோடு, வளமோடு, நிம்மதியோடு மலரும் என்பதை இந்த முருகன் உறுதியாகச் சொல்கிறேன். நீ அழுத ஒவ்வொரு கண்ணீருக்கும், நீ தாங்கிய ஒவ்வொரு அவமானத்துக்கும், நீ கடந்து வந்த ஒவ்வொரு இரவுக்கும் நிச்சயம் ஒரு இனிய விடியல் உண்டு. அந்த விடியல் இப்போது உன் வாழ்க்கையில் பிறக்கத் தொடங்கியுள்ளது. என் வார்த்தைகளை நம்பி தைரியத்தோடு, நேர்மையோடு, முயற்சியோடு நீ முன்னேறினால் உன் வாழ்க்கையை ஒரு அழகான காவியமாக மாற்றுவது இந்த கந்தனின் கடமை. நான் உன்னுடன் இருக்கிறேன், இப்பவும் எப்பவும். ஓம் சரவணபவா.